ஒரு பெண் இன்னைக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா வந்து அவங்கள நீங்கள் ஏளனமாக நீங்கள் பார்க்காதீங்க. அவங்க வாழ்க்கை வந்து வலி நிறைந்ததாக இருக்கும். வீட்டில் ஆண்கள் சரியாக வேலைக்கு போயிட்டு சரியாக பணம் கொடுத்தாங்க அப்படின்னா பெண்கள் இன்னைக்கு யாரும் வந்து வேலைக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அப்படி வந்து இன்னைக்கு வந்து எந்த ஆண்களும் முழு சம்பளத்தை வீட்டில் கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு அரிசி பருப்பு என்ன வாங்குறது கூட வந்து பெண்மணிகள் அவங்க வேலைக்கு போய் தான் பசங்களை படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைந்த ஒரு உலகத்தில் தான் இன்னைக்கு எல்லா பெண்மணிகளோட வாழ்க்கையும் இருக்கிறது. அப்படி பெண்மணிகள் வேலைக்கு போகும்போது அங்கே வேலைக்கு போகிற இடத்துல வந்து முதலாளிகள் வந்து அந்த பெண்மணிகளை வந்து சும்மா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பாலியல் இச்சைக்கு வந்து சம்மதிக்க அந்த பெண்மணிகளை வந்து துன்புறுத்துறதுனால சில பெண்கள் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இன்னைக்கு தமிழக அரசு இந்த டாஸ்மாக் கடையை ஒழிச்சா மட்டும்தான் இதுக்கு வந்து முழு தீர்வு கிடைக்கும். நிறைய பெண்மணிகள் இதனால வந்து சூசைட் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் இன்னைக்கு வந்து உருவாகிட்டு வருது. ஆண்களே வந்து பெண்களை வந்து நீங்கள் துன்புறுத்தாமல் நீங்கள் வேலைக்கு போயிட்டு பெண்களுக்கு.